வணக்கம். இன்னைக்கு மாதத்தோட முதல் நாள்னால காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. நம்ம மீனுக்கெல்லாம் இறையெல்லாம் போட்டு வீட்டில் வந்து அகத்திக்கீரை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸோ தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு. அப்படியே நம்ம மாட்டு சாணத்தையும் எடுத்துகிட்டு வந்துடலாம் நம்மளோட மாடி தோட்டத்துக்காக அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டு எடுக்க போயிட்டோம். எடு தோட்டத்தில் மாட்டு சாணத்தை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அகத்திக்கீரையையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போன வீடியோலேயே நம்ம வந்து மாடி தோட்டத்தோட கிட்டெல்லாம் வாங்குறத தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம அந்த செட்டப் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம செம்மண் தேவைப்பட்டுச்சு. ஸோ செம்மண் நம்ம வீட்டிலேயே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்த மாட்டு சாணம், அப்புறம் தென்னை நார் கழிவு, நம்ம மாடி தோட்ட கிட்டோட வந்த ஒரு இதுதான். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் மிக்சிங் பண்ணியாச்சு. பண்ணி நம்மளோட க்ரோ பேக்கில் வந்து ஃபில் பண்ணி ஒன்று ஒன்றா செட் பண்ணியாச்சு. ஸோ அப்கமிங் வீடியோஸில் இன்னும்.